ஹாய் நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரே ஒரு ஜிகே கொஷினையும் ப்ளஸ் அது சம்மந்தப்பட்ட தகவலையும் நம்ம பார்க்க போகிறோம். 2024 குரூப் 4ல் ஒரு கேள்வி வந்திருக்கு. என்ன கேள்வின்னு பாருங்களேன். நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான விடையை கண்டுபிடிங்க பார்க்கலாம். தெரியாதவங்க வீடியோவை முழுமையாக கவனிங்க, உங்களுக்கு இந்த தகவல் முழுமையாகவே கிடைக்கும். இந்த கண்டென்ட்டு ஆக்சுவலாக ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா 6ஆம் வகுப்புலேயே இருக்குது. அந்த பாடத்தை நம்ம ஜஸ்ட்டு அப்படியே ஒரு 5 மினிட்ஸில் ரீகால் பண்ண போகிறோம். எங்கே இருக்குன்னு பாருங்கள். எங்கே இருக்குது? உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தை தான் நம்ம பார்க்க போகிற அந்த பாயிண்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த பாடத்தில் ஆக்சுவலாக எதை பற்றி பேசியிருப்பாங்க அப்படின்னா, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு, ஊரக பகுதி உள்ளாட்சி அமைப்பை பற்றி பேசியிருப்பாங்க. நீங்கள் நகர்ப்புறத்தில் இருந்தாலும் சரி கிராமப்புறத்தில் இருந்தாலும் சரி இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. நகரப்புறத்தை வந்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி அப்படின்னு பிரித்து வச்சுருக்காங்க. அதுவே ஊரக பகுதின்னு பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி அப்படின்னு பிரித்து வச்சுருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மூணு மூணு வகைப்பாடாக இருக்குது. இதை ஜஸ்ட் என்னென்னு பார்த்துக்கலாம். மாநகராட்சின்னா என்னங்க? உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் ஒரு இடத்துல வாழ்கிறாங்கன்னா அதை மாநகராட்சின்னு அறிவிப்பாங்க. நகராட்சின்னா 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழ்ந்தாங்கன்னா அதை நகராட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. பேரூராட்சி அப்படின்னா 10,000க்கும் அதிகமான மக்கள் ஒரு இடத்துல வாழ்கிறாங்கன்னா அதுதான் பேரூராட்சின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ தான், சரிங்களா? மாநகராட்சின்னா 10 லட்சத்துக்கு மேலே இருப்பாங்க, நகராட்சினா 1 லட்சத்துக்கு மேலே இருப்பாங்க, பேரூராட்சினா 10,000க்கு மேலே இருப்பாங்க. இவ்வளோ தான் கான்செப்ட். இங்கே நீங்கள் நல்லா பார்க்க வேண்டிய 2-3 பாயிண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இந்தியாவிலேயே முதல் முறையாக பேரூராட்சி அப்படிங்கிற உள்ளாட்சி அமைப்பு தமிழ்நாட்டில் தான் அறிமுகம் செய்யப்பட்டிருக்குது. TNPSCயில் இப்படி டைரெக்டாக கேட்பாங்களான்னு கேட்டால் கேட்க மாட்டாங்க. என்ன கேட்பாங்க அப்படின்னா, மாநகராட்சியுடைய ஆணையர் யார், நகராட்சியுடைய நிர்வாக அலுவலர் யார், பேரூராட்சிக்கு யார் வருவாங்க, இப்படி அந்த நிர்வாக அலுவலர்கள் தான் கேட்பாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாநகராட்சி அப்படின்னா இந்திய ஆட்சி பணி அதிகாரி, அதாவது ஒரு IAS officer தான் அங்கே வந்து ஆணையராக தான் இருப்பார். நகராட்சி அப்படின்னா நகராட்சி ஆணையர் இருப்பார். பேரூராட்சி அப்படின்னா செயல் அலுவலர், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்லுவோம், EO, அவர் இருப்பார். இந்த இடத்துல ஒரு பாயிண்டை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ்நாட்டில் முதன் முதல்ல உருவாக்கப்பட்ட நகராட்சி அப்படின்னா வாலாஜாபேட்டை நகராட்சி. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து மாநகராட்சியை பற்றி ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1688 உருவாக்கப்பட்ட சென்னை மாநகராட்சி தான் இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு. மாநகராட்சினாவும் சென்னை தான், உள்ளாட்சி அமைப்புனாலும் சென்னை தான். அடுத்து வேறு என்ன பாயிண்ட் இருக்குது, வேறு என்ன இருக்கிறது இங்கே பார்த்துருவோமா? அடுத்து கிராமப்புற பகுதி. கிராமப்புற பகுதியை பொறுத்த வரைக்கும் கிராம பஞ்சாயத்திற்கு பல கிராமங்கள் சேர்ந்தது ஊராட்சி ஒன்றியம், பல ஊராட்சி ஒன்றியம் சேர்ந்தது மாவட்ட ஊராட்சி. இவ்வளோ தான். கிராம பகுதிக்கு யார் நிர்வாகம் பண்ணுவாங்கன்னா கிராம தலைவரே பார்த்துக்குவார். அதுவே ஊராட்சி ஒன்றியம் அப்படின்னா வட்டார வளர்ச்சி அலுவலர், BDO, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் தான் நிர்வாகம் பண்ணுவார். இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீலகிரி மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் 4 ஊராட்சி ஒன்றியங்கள் தான் இருக்கான். அதாவது கம்மியான ஊராட்சி ஒன்றியங்கள் நீலகிரியிலையும் பெரம்பலூர்லையும் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க?
இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாநகராட்சி தலைவரும் நகராட்சி தலைவரும் மக்களால் நேரடியாகவே தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேறு என்ன பாயிண்ட் இருக்குது? ஜஸ்ட் அப்படியே ரீகால் பண்ணிட்டே போவோம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கிராம சபை கூட்டம். ஒரு கிராமத்தில் இருக்கிற 18 வயதுக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் அனைவருமே கிராம சபையுடைய உறுப்பினர்கள். இந்த கிராம சபையானது ஆண்டுக்கு 6 முறை கூடும். பழைய புக்கில் 4 முறைன்னு கொடுத்துருப்பாங்க, மாற்றிக்கோங்க, 6 முறை கூடும். என்னென்னைக்கு கூடும்? ஜனவரி 26 குடியரசு தினம், மே 1 தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி. இதர 2 நாட்கள் இருக்குது. அது என்னங்கிறது உங்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அடுத்து வேறு என்ன கொடுத்துருக்காங்க? பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. 1992ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் தேதி பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த தேதியை நினைவுபடுத்தும் விதமாக ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் 24ஆம் தேதியை தேசிய ஊராட்சி தினம் அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த டேட்டை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. தேசிய ஊராட்சி தினம் என்னைக்கு கொண்டாடுறாங்க? ஏப்ரல் 24. பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிற பேரை வச்சது யாருன்னா மகாத்மா காந்தியடிகள் தான் அந்த பேரை வச்சிருக்காரு. அடுத்து உங்கள் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், உள்ளாட்சியில் பெண்களின் பங்குன்னு கொடுத்துருக்காங்க. உள்ளாட்சியில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. 2011 தேர்தலில் பெண்கள் 38% இடங்களில் வெற்றி பெற்றாங்க. அதனால் 2016 தமிழக அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா உள்ளாட்சி அமைப்பில் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. உள்ளாட்சி அமைப்புக்கு தேர்தல் நடத்தினா பதவிக்காலம் 5 ஆண்டுகள். தேர்தலை நடத்துவது மாநில தேர்தல் ஆணையம். தமிழ்நாட்டில் மாநில தேர்தல் ஆணையம் எங்கே இருக்குதுன்னா சென்னையில் கோயம்பேட்டில் இருக்கிறது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாடத்தில் இருக்கிற பாயிண்ட்ஸு. ஒரு பாடத்தையே நம்ம ரீகால் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கொஷினுக்கு திரும்ப போகலாமா? இருங்க, வேகமாக ஸ்க்ரோல் பண்ணுறேன் இருங்க. என்ன கொடுத்துருக்காங்க? நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை யாருங்க? விடை நகராட்சி ஆணையர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வேணுமா? இதை மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. இதே மாதிரி தமிழுக்கு நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், 50க்கு மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்குது. நீங்கள் மறக்காமல் கிளிக் பண்ணி தமிழ் வீடியோக்களை பார்த்துக்கோங்க. இதே மாதிரி வீடியோக்கள் வேணுமாங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.